சவூதி அரேபியா சிறையிலுள்ள பெண்ணுரிமை செயற்பாட்டாளர்களை பார்வையிட அனுமதிக்குமாறு வேண்டுகோள். அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சர்வதேச சட்டத்தரணிகள் சவுதி அரேபியாவில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பெண்ணுரிமை செயற்பாட்டாளர்களை பார்வையிட்டு அவர்கள் சித்திரவதை செய்யப்படுகின்றமை, சட்டரீதியான நடவடிக்கைகளுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றமை மற்றும் குடும்பத்தினர் சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்படாமை போன்ற குற்றச்சாட்டுக்களை விசாரிப்பதற்கு அனுமதி வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐக்கிய இராச்சியத்திலுள்ள சவுதி அரேபியா தூதரகத்திற்கு தடுப்பு காவல் மீளாய்வு குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கிறிஸ்பின் பிளண்ட் எழுதியுள்ள கடிதத்தில் சவுதி அரேபியா ஜித்தாவுக்கு அருகிலுள்ள தல்பான் சிறைச்சாலைக்கு சென்று அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ள செயற்பாட்டாளர்களுடன் பேசுவதற்கு ஒழுங்குகளை மேற்கொள்ள உதவுமாறு இளவரசர் Mohammed bin Salman, Mohammed bin Nawaf bin Abdul அசீஸை கேட்டுக்கொண்டுள்ளார். சவுதி அரேபியாவுக்கு எமது விஜயத்தின் போது தடுத்து வைக்கப்பட்டவர்களிடமிருந்து நேரடி தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என நாம் எதிர்பார்க்கின்றோம் என எழுதிய கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார். அங்கு பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளையும் சந்தித்து நேர்காணல் மேற்கொள்ள விரும்புவதாக அவர் குறிப்பிடுகின்றார். பெண்கள் வாகனம் செலுத்துவதற்கான உரிமை தொடர்பில் பிரச்சாரங்களை மேற்கொண்ட 8 பெண்கள் செயற்பாட்டாளர்கள் மின்சாரம் செலுத்தப்பட்டு ஆண்கள் தலையை மூடும் துணியை பொருத்தி கட்டும் ஒரு வகை கயிற்றினால் அடித்து சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டதாக சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் உள்ளிட்ட பல சர்வதேச மனித உரிமை குழுக்கள் குற்றம் சாட்டி நிற்கின்றன. அந்த பெண் பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் வன்புணர்வு செய்வதாகவும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் சட்டத்தரணிகளை சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான மனித உரிமை குழுக்களால் முன்வைக்கப்பட்டுள்ள மற்றும் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த குற்றச்சாட்டுக்கள் சவுதி அரேபிய அரசாங்கத்தினால் அண்மையில் அறிவிக்கப்பட்ட முன்னேற்றகரமான மறுசீரமைப்புகளின் நம்பகத்தன்மையை மிக மோசமாக பாதிக்கின்றன என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் இந்த தகவல்களை, இந்த குற்றச்சாட்டுகளை சவுதி அரேபியா ரியாத் முற்றாக மறுத்திருக்கின்றது. அவர்களால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை சவுதி அரேபிய அரசாங்கம் முற்றிலுமாக மறுக்கின்றது. கருத்துக்கள் அல்லது தகவல் அறிந்த வட்டாரங்கள் என்று மேற்கோள் காட்டி கண்மூடித்தனமானவையாகும், அவை தவறானவை ஆகும் என ஊடக அமைச்சு வெளியிட்டிருந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தடுத்து வைக்கப்பட்டுள்ள செயற்பாட்டாளர்கள் Aziza Al Nabjan, Abdel Aziz Mayal Al சமார் பதவி, நஸ்மியா அல் சதா மற்றும் சதூன் அல் பாசி ஆகியோர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சவுதி அரேபியா ஊடகவியலாளரும் சவுதி அரேபியாவை கடுமையாக விமர்சித்து எழுதி வந்தவருமான யாமல் கசோக்கி கடந்த அக்டோபர் மாதம் 2ஆம் திகதி துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் நகரில் வைத்து சவுதி அரேபியா துணை தூதரகத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து சர்வதேச சந்தேக பார்வைகள் சவுதி அரேபியா திணறிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.